கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வசனம் ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் இதுவே வழி, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அன்பானவர்களே, வாழ்க்கையில் தடுமாற்றம் என்று ஒன்று வரும். எப்போ தடுமாற்றம் வரும்னா, ஒரு எழுபது வயசுக்கு மேலே ஒரு தடுமாற்றம் வரும் பாருங்க. அது வந்து வயது முதிர்வினால் வருகிற தடுமாற்றம். ஆனால் நாம் வாழ துவங்குகிற போதே ஒரு தடுமாற்றம் வாழ்க்கையில். நம்ம அப்போ தான் வாழ்க்கையவே ஆரம்பிப்போம். அப்போ ஒரு தடுமாற்றம், என்ன செய்யறதுன்னு தெரியாது. குடும்பமாய் வாழ்வதற்கு நாம் போகிறோன்னு வைங்களேன், என்ன செய்யறதுன்னே நமக்கு தெரியாது. ஒரு தடுமாற்றம். ஒரு ஒரு பத்து பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு தடுமாற்றம். எனக்கு ஒரு வேலை இல்லை, எனக்கு ஒரு சம்பாத்தியம் இல்லை, நான் என்னென்ன வேலை செஞ்சாலும் எல்லாமே தோல்வி. என்னுடைய வியாபாரத்தில் தோல்வி. என்னுடைய நான் மோட்டார் வாகனம் அதுதான் வச்சுருந்தேன், அதில் எனக்கு நஷ்டம். என்ன செய்யறதுன்னு எனக்கு புரியல. ஒரு தடுமாற்றம். குழந்தைகளை படிக்க வைக்கணும், துணிமணி எடுத்து கொடுக்கணும், வீடு குடியிருக்கிறதுக்கு வீடை ரெடி பண்ணணும், அது இல்லாமல் உணவு காரியங்களை பார்க்கணும். என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ நமக்குள்ள ஒரு தடுமாற்றம். என் மனைவி பிள்ளைகள் எல்லாமே வந்து என்னத்தான் எதிர்பார்த்து இருக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ நான் என்ன பண்ணேன், ஆண்டவரோட சமூகத்தில் போய் உட்கார்ந்து நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவரே, நான் என்ன செய்யட்டும், நான் உங்களோட மகன் தானே, என்னோட சூழ்நிலை இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணட்டும், நான் எத்தனையோ தவறுகள் பண்ணியிருக்கிறேன், என்னை மன்னிச்சுட்டு எனக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுங்க. ஆனால் நான் இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் பண்ண மாட்டேன், நான் செய்த தவறுகள் செய்ய மாட்டேன். நான் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது என்னுடைய தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் ஓரளவுக்கு நான் விழிப்புணர்வோடு இருப்பேன். நான் ஒரு சில விஷயங்களில் உங்களை விட்டு தூரமாக ஓடுனது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் உங்களை விட்டு விலக மாட்டேன்.
நான் உங்களுக்கு உண்மையாக இருக்கணுங்கிறத முயற்சி பண்ணுறேன். பொய்யான இந்த உலகத்தை நம்பி நான் வாழ்ந்தது தப்பு அப்படின்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் அவரோட சமூகத்தில் உட்கார்ந்து நான் கேட்டது உண்டு. அப்போ கர்த்தர் எனக்கு ஒரு வழியை காட்டினார். இந்த வழியில் போ, இந்த வழியாக போனேன்னா நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் எனக்கு ஒரு வழியை காண்பித்தார். அந்த வழியில் நான் பயணிக்க ஆரம்பித்தேன். ஊழியம் செய்யணுங்கிறது என்னுடைய வாஞ்சை, என்னுடைய வெறி. ஆனால் ஊழியம் செய்கிறதுக்கான எனக்கு நேரம் எனக்கு அமையலை. அமையலைன்னா வாய்ப்புகள் கிடைக்கல. சும்மா மேடையேறி பிரசங்கம் பண்ணிடுறது மட்டும் ஊழியம் ஆயிராது. நாம் அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். நம்ம நம்முடைய வாழ்க்கையை பார்த்து தான் மற்றவர்கள் இவங்க கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள்னு சொல்லணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். என்னால் என்ன செய்கிறதுன்னு தெரியல. அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவரோட சமூகத்தில் போய் உட்கார்ந்து நான் கேட்டப்போ ஆண்டவர் எனக்கு ஒரு வழியை காண்பித்தார். அந்த வழியில் போனேன். ஒரு சில நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க. அந்த ஒரு சில நண்பர்கள் மூலியமாக எனக்கு ஒரு வேலை கிடைச்சது. அந்த வேலையை கெடுக்கிறதுக்கு எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாங்க. ஆனால் கர்த்தரை நம்பி இருந்ததுனால எனக்கு அந்த வேலை நிரந்தரமாச்சு. அன்பானவர்களே, அந்த வேலை எனக்கு கிடைச்சதுக்கு பிறகு அந்த வழியை நான் பின்பற்றி போனதினால எனக்கு அந்த வேலை கிடைச்சது. அந்த வேலை கிடைச்சதுனால என் குடும்பம் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் கர்த்தருடைய சமூகத்தில் நன்றியுள்ள உணர்வுகளோடு நாங்கள் இருக்கிறோம். எதுக்காக சொல்ல வரேன்னா, இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் தடுமாற்றம் இருக்கும். வலது பக்கம் சாய்வோம், இடது பக்கம் சாய்வோம், எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஆண்டவரோட சமூகத்தில் போய் நாம் உட்கார்ந்து நம்முடைய சூழ்நிலையை ஆண்டவரிடத்தில் சொல்லி இதற்கு என்ன ஆண்டவரே வழின்னு கேட்குறப்போ ஆண்டவர் சொல்லுவார், இதுதான் வழி, இதில் நடந்து போங்கன்னு சொல்லுவார். நான் எந்த வழியாக போகட்டும், இனிமே வரப்போகிற வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கும், இனி நான் எப்படி வாழ போகிறேன் அப்படின்னு கர்த்தரோட சமூகத்தில் உட்கார்ந்து கேட்டு பாருங்க. உங்கள் செவிகளுக்கு கேட்கும்படியாக உங்கள் இருதயத்திற்குள்ளாக இருந்து பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்துகிற அந்த சத்தம் நம்மளால் கேட்க முடியும். அதுக்கு நமக்கு அமைதி வேணும்.
ஒரு தனிமையான இடம் வேணும். கர்த்தரோட சமூகத்தில் தனிமையாய் அமைதியாய் அமர்ந்து நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம சொல்கிறப்போ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி நாம் போகிற வழியை காட்டுகிற தேவன், நாம் போக வேண்டிய வழியை நமக்கு காண்பித்து கொடுக்கிற ஒரு அற்புதமான தேவன். தொழிலில் நஷ்டமா ஆண்டோட சமூகத்தில் போய் உட்காருங்க, அவர் ஒரு வழியை காட்டுவார். ஊழியத்தில் முன்னேற்றம் இல்லையா, ஆண்டவரோட சமூகத்தில் போய் உட்காருவோம், அவர் ஒரு வழியை காட்டுவார். அன்பானவர்களே, இன்றைக்கு எத்தனை குடும்ப தலைவர்கள் தலைவிகள் அந்த குடும்பத்தை வழி நடத்த முடியாமல், அந்த குடும்பத்துக்கு வந்து தேவையானதை செய்ய முடியாமல் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் என்னென்னு, ஆண்டவரோட சமூகத்தில் போய் உட்காருங்க. எந்த விதம் நம்ம பெரிய பணக்காரர்களாக வாழணுங்கிறது இல்லை. காரு, பங்களா, பெரிய பெரிய வசதி, பத்து வேலையாட்கள், அப்படியெல்லாம் நம்ம வாழணுங்கிற அவசியம் இல்லை. சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மன நிம்மதியோடும் நமக்கு தேவையான ஒரு உண்ண உணவு, உடுக்க இடம், இருக்க இடம், இப்படி நமக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளோடு நாம் வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு வழியை காண்பிப்பார். பாருங்க, அழகான ஒரு வசனம் இது. என்ன சொல்றாரு? நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும், இந்த பக்கமாக போய் நமக்கு ஏதாவது ஒரு வழியை வாழ்வாதாரத்தை தேடிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறப்பவும், இடதுபுறமாய் சாயும் போதும், இந்த பக்கம் போய் நமக்கு ஒரு வாழ்க்கையை தேடலாமா அப்படின்னு இந்த உலகத்துக்குள்ளே நம்ம தடுமாறிட்டு இருக்கிறப்போ, இந்த ரெண்டுமே உங்களுக்கு சரியான வழி இல்லை, நீங்கள் நேர் வழியில் போங்க, இந்த வழி உங்களுடைய வாழ்க்கைக்கு சரியானதுன்னு சொல்லி நமக்கு போதித்து நம்முடைய காதுகளுக்கு எட்டும்படியாக, அவருடைய குரல் நம்முடைய செவிகளுக்கு எட்டும்படியாக பேசுகிற அற்புதமான தேவன் நம்முடைய ஆண்டவர். அன்பானவர்களே, தடுமாறவே தடுமாறாதீங்க. தடுமாற்றம் வருகிறதா தேவ சமூகத்துக்கு போயிருங்க, கடவுளோட பாதத்தில் போய் உட்காருங்க. நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு நல்ல வழியை காண்பிப்பார். நிச்சயமாகவே இன்றைக்கு கர்த்தர் நமக்கு நல்ல வழியை காண்பிப்பார், அது நிச்சயம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் எந்த புறம் போக வேண்டும் என்று எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் தடுமாறி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒரு நேர்மையான நேர்கொண்ட வழியை நீர் எங்களுக்கு காண்பியும். ஏசாயா சொன்னது போல, எந்த புறம் போக வேண்டும் என்று நீங்கள் தடுமாறினால் ஒரு நல்ல வழியில நீங்கள் போக வேண்டும் என்று உங்களுக்கு போதித்து காண்பிக்கிற பரிசுத்தமுள்ள தேவன் நம்முடைய தேவன் ஆண்டவர். அப்படியாக எங்களை நல்வழிப்படுத்தும், எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காண்பியும், போகின்ற வழியை நீர் எங்களுக்கு காண்பியும் ஆண்டவர். அந்த பரிசுத்தத்தின் வழியிலே நாங்கள் நடந்து நாங்களும் உமக்கு அருகிலே வந்து உம்மை இறுக பிடித்துக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் வாழ்க்கையிலும் சமாதானமும் சந்தோஷமும் ஆண்டவரை நிறைந்திருக்க நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.